அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி சூப்பராக கலக்கலாக மிக்சடாக ஒரு வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவிழாலாம் முடிஞ்சிட்டு அங்கேயே ஊரில் 4 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க பழனி வந்தோம். சரி அத்தை மாமா கூட ஒரு குட்டியாக ஷாப்பிங் போகலாம் அப்படின்ட்டு திண்டுக்கல்லில் வந்து டிமார்ட் தாங்க போயிருந்தோம். தம்பிக்கு தேவையான பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இது அடுத்த நாளுங்க பேக்கு லஞ்ச் பேக்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு கடைக்குங்க. திண்டுக்கல்லில் இது பேகுக்குன்னே ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கடை, குவாலிட்டி சூப்பராக இருக்குங்கிறனால வீட்டில் உள்ள பேக்லாம் இந்த கடையில் வாங்கினதாங்க. ரொம்ப வருஷத்துக்கு உழைக்கும். அதனால் அந்த கடைக்கு வந்துட்டு வேணுங்கிற பொருளை எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிட்டு அப்படியே அங்கே செப்பல்ஸ் வந்து ரொம்ப டிசைனாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒரு விசிட் விட்டுட்டு தம்பிக்கு அங்கேயும் பர்ச்சேஸ் முடிஞ்சிட்டு அப்படியே நேராக எங்கள் சித்தி வீடு பக்கத்தில் தாங்க இருக்குது. அங்கே எப்போ போனாலும் சுட சுட சாப்பிட்றதுக்கு பலகாரம் வந்துகிட்டே இருக்கும். இந்த சமோசா வெறும் 5 ரூபா தாங்க. ஆனியன் சமோசா எப்போ போனாலும் சுட சுட போட்டு வந்து கொடுப்பாங்க. அதை சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு மாலை நேரம் சிலு சிலு காற்றோட திண்டுக்கல்ல அப்படியே ஒரு விசிட்டை விட்டுட்டு அப்படியே மலரும் நினைவுகள்லாம் வருங்க. திண்டுக்கல்ல வந்து இந்த சிற்றுண்டி சின்ன சின்ன இந்த பலகார கடை, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் திரும்புகிற இடம் பூரா அந்த ஸ்நாக்ஸாக தான் இருக்கும். திண்டுக்கல் எப்படி பிரியாணி ஃபேமஸோ அதே மாதிரி இந்த சின்ன சின்ன ஸ்நாக்ஸுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு அக்கா தள்ளுவண்டியில் இந்த மாதிரி கரம் வச்சுருந்தாங்க. இது 20 ரூபா தான். செம்ம குவான்டிட்டி சூப்பராக இருக்குங்க. நல்லா திண்டுக்கல்லை நல்லா என்ஜாய் பண்ணி வேடிக்கை பார்த்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு இது அடுத்த நாள் வந்து மறுபூஜைங்கிறனால ஊருக்கு போகலைங்க, அங்கேயே இருந்துட்டோம். செவ்வாய்க்கிழமை மறுபூஜை நடந்துச்சுங்க. அத்தை காலையிலே எழுந்திரிச்சு சாமி பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தாங்கங்க. புதுசாக குலதெய்வம் கோயிலில் வேல் வந்து பதிச்சிருக்கிறாங்கங்க. அதுக்கு வந்து அன்றைக்கி பாலாபிஷேகம் நடைபெற்றுச்சுங்க. பாலாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் கோவிலில் மறுபூஜைக்கு சிறப்பு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கே மதியம் எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து தக்காளி பிரியாணி மாதிரி செஞ்சு ஆர்டர் சொல்லியிருந்தவங்க இங்கேயே வந்து செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் சாப்பாடு ஒரு பக்கம் கம கமன் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கிட்ட எல்லாம் சூப்பராக உச்சிக்கால பூஜையும் சூப்பராக சாமி கும்பிட்டு முடிஞ்சோடனே அப்புறம் என்னங்க சுட சுட எல்லாத்துக்கும் பரிமாறிட வேண்டியதான். அப்புறம் வந்து வீட்டுக்காருக்கு வந்து பொன்னாடையெல்லாம் போத்தி சிறப்பிச்சாங்கங்க. அதை பார்க்கும்போது எனக்கு செம்ம குஷியாக இருந்துச்சு. ஓடி போய் வீடியோ எடுத்தேன்னா அங்கே எல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அன்றைக்கி டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சுங்க. அப்புறம் எல்லா விசேஷமும் முடிஞ்சதுக்கப்புறம் இது வந்து அடுத்த நாளுங்க. கோவிலுக்கு எல்லாம் லாப்டில் இருந்ததெல்லாம் கீழே இறக்குனது, அதை மேலே ஏற்றி வைக்கிறது, அந்த வேலையெல்லாம் ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாருங்க. நான் போய் நல்லா மட்டையாயிட்டேன், படுத்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். தம்பி தான் அந்த வீடியோஸ்லாம் எடுத்தாங்க. இருந்து கோவில் வேலையெல்லாம் நீட்டாக நீட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா மாமா ஒருத்தராக சிரமப்படக்கூடாதுங்கிறனால வீட்டுக்காரே இந்த தடவை இருந்து 10 நாளாக பக்குவமாக எல்லா வேலையும் சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டு தாங்க நாங்கள் பழனி கிளம்புனோம்.
இது செவ்வாய்க்கிழமை நைட்டு 8 மணிக்கு தாங்க திண்டுக்கல்லேருந்து பழனி கிளம்புனோம். மாமனார் மலை கோவிலில் வந்து மொட்டை அடிக்கிறதா வேண்டியிருந்தாருங்க. அப்படியே உங்கள் கூடயே வந்துடுறேன், நான் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறேன்ப்பான்ட்டு நாங்கள் 4 பேர் இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு 2 பைக்கில் வந்து கிளம்புனோம். அப்புறம் மாமனார் மொட்டை அடிச்சுட்டு திண்டுக்கல் போயிட்டாருங்க. அப்புறம் ஒரு நாள் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் தாங்க வேலைக்கு கிளம்புனேன். அன்றைக்குமே எனக்கு வேலைக்கு போக துளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. விட்டால் இன்றைக்கும் நல்லா ஜாலியாக ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என் உள் மனசு உள் மைண்டு சொல்லிகிட்டு இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் வம்பனையாக நீ கிளம்பு வேலைக்கு போதும் ரெஸ்ட் எடுத்தது, இன்னும் போய் எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வம்பனையாக கொண்டு வந்து என்னை கிளப்ப வச்சு அப்புறம் வேலை செய்கிற இடத்துக்கு நான் போயிட்டேங்க. போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பைக் நான் எடுத்துகிட்டு போகிறனால அவரை கொண்டு வந்து அடிவாரத்தில் வேலை செஞ்சாருங்க. அதனால் அவரை கொண்டு வந்து அப்படியே பழனி ஆண்டவனுக்கு இங்கேருந்து ஒரு தரிசனத்தை போட்டுட்டு அவரையும் ட்ராப் பண்ணிவிட்டு நேராக வஜ்ஜுக்குட்டி ஸ்கூலுக்கு போனேங்க. ஏன்னா ஸ்கூலே ஓப்பன் ஆக போது நாங்கள் புக்கு யூனிஃபார்ம் எதுவுமே வாங்கலை. போயிட்டு ஃபீஸ் கட்டிட்டு புக்கெல்லாம் வாங்கிட்டு தம்பி வாங்கின புக்கெல்லாம் உட்காந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து யூனிஃபார்ம் வந்து இந்த தடவை டிஷர்ட் மாடலில் கொடுத்துருக்காங்க, யூனிஃபார்ம் மாற்றிட்டாங்க. அப்புறம் அங்கேயே வந்து டைலரில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இங்கே, அவங்கள்ட்டே தைக்க கொடுத்துட்டு எனக்கு தான் ஒரு மாதிரி டல்லாகவே இருந்துச்சா. ஸ்கூலில் வந்து ஒரு 1/2 an hour rest எடுத்துட்டு அதுக்கப்புறம் நேராக கடைக்கு வந்து ஒரு கொண்டையை போட்டுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. 15 நாள் கிரும்பிச்சு கடைக்குள்ளே வந்து அன்றைக்கி தான் வந்து டே ஸ்டார்ட் பண்ணேன். எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்த உடனே ஜாக்கெட் எடுக்காமல் அக்கா ஈஸியான வேலையாக வச்சுருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் ஓரடிக்கிறது. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் பிட்டுங்க, லைனிங்லாம் கிடையாது. ஒரு 120 ரூபா பிட்டில் வந்து நல்லா ஃபஃப் கை வச்சு சாரியோட பார்டரை வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த ஜாக்கெட்டை பார்க்க பார்க்க அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருந்துச்சு. சிம்பிளாகவும் ப்ளஸ் நீட்டாகவும் இருந்துச்சுங்க. சரி வாங்க டிமார்ட்டில் என்னென்ன பொருள் வாங்கினேங்கிறத சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
வாங்க வஜ்ஜுக்குட்டிக்கு இந்த வருஷம் ஸ்கூலுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த ப்ளூ கலர் வாட்டர் பாட்டில், இது வந்து டிமார்ட்டில் வாங்கினதுங்க, 79 ரூபா. இது ரேட்டும் பிடிச்சிருந்துச்சு, ப்ளஸ் இந்த வாட்டர் பாட்டிலோட சைஸும் பிடிச்சிருந்துச்சு. செம்ம சூப்பராக இருக்குது, நல்ல ஷேஃபே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அதனால இந்த வாட்டர் பாட்டிலை பார்த்த உடனே வாங்கியாச்சு. இந்த வாட்டர் பாட்டில் எனக்கு. அப்புறம் வந்து வஜ்ஜுக்குட்டிக்கு வந்து அவங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு வாங்கின வாட்டர் பாட்டில் இதாங்க. இது வந்து 99 ரூபா. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்துட்டு வஜ்ஜுக்குட்டியோட இந்த வருஷம் லஞ்ச் பாக்ஸ் 219 ரூபா. உள்ள ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. நல்லா டிஃபன் பாக்ஸு சூப்பராக இருக்குது குவாலிட்டி வைஸ்லேயும். அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸு, இந்த ரெண்டு பாக்ஸுமே வந்து 39 ரூபாங்க. சரி, இதை தம்பி ஒன்று கொண்டு போய்க்குவான், நான் ஒன்று வச்சுக்கலான்ட்டு ரெண்டாக வாங்கியாச்சு. அப்புறம் தம்பி பென்சில் பாக்ஸ் வந்து 59 ரூபாய், எல்லோ கலர். அப்புறம் இந்த கெச் பென்சில் கலர் பென்சில்லாம் போடுறதுக்கு இந்த அயன்மேன் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒரு கார்ட்டூன் இதுதான். இது நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால இது ஒன்று தம்பி சூஸ் பண்ணி வாங்கிட்டாங்க, 15 ரூபா.
அப்புறம் டிமார்ட்ல இது வந்து 25 ரூபாங்க. செட்டோட இருந்துச்சு. ஸ்கேலு, லப்பரு, எரேசர் எல்லாமே. அதனால இது ஒன்று வாங்கியாச்சு. வஜ்ஜு குட்டியோட ஸ்கூல் பேக் பார்க்கலாம். இதுதாங்க வஜ்ஜு குட்டியோட ஸ்கூல் பேக். இருக்கிறதுலே பெரிய சைஸ் பேக் எதுன்னு கேட்டு வாங்கினதுங்க. இதுல 3 அந்த ஜிப்பு வச்சு கொடுத்துருக்குறாங்க. சேம் கலருக்கே வந்து லஞ்ச் பேக்கும் வாங்கியாச்சு. மேட்ச் அண்ட் மேட்சா. இது வந்து பேக் வந்து 850 ரூபாங்க. இது வந்து 250 ரூபா. ஏன்னா இவங்க எடுத்துட்டு போற பொதி மூட்டைக்கு நார்மல் பேக்ல வாங்கினா பத்தாதுன்ட்டு அதனால பெரிய பேக்கா வாங்கியாச்சு. அப்புறம் வஜ்ஜுக்குட்டியோட ஷூ. இது ஷூ வந்து 450 ரூபாங்க. இங்கே பழனியில் வாங்கினோம். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. கம்பெனி ஷூவாக வாங்கினாலுமே அந்த ஒரு 6 மாதம் மிஞ்சி போனால் ஒரு 7 மாதம் அவ்வளோதாங்க உழைக்கிது. ஒரு வருஷம்லாம் ஷூ வர்றதுங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. சீக்கிரம் இடம்லாம் பிரிஞ்சு போயிடுது. எப்படிப்பட்ட கம்பெனி வாங்கினாலுமே இருக்கிறதோட கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து வாங்கியிருக்கோம். தம்பி ஒரு வருஷம்னாவது இதை வச்சு ஓட்டிடுடா அப்படிங்கிற மாதிரி. இதுதாங்க வஜ்ஜுக்குட்டியோட இந்த வருஷ school shopping.
நம்ம எல்லாமே வாங்கினதுக்கு.
பேக் வாங்கின இடத்துல காம்ப்ளிமெண்ட்ரியா வந்து இந்த ஒரு செட் ஆஃப் ஸ்கேலு அப்புறம் கொஞ்சம் லேபிளும் கொடுத்தாங்கங்க. அதான் வஜ்ஜுக்குட்டி சொல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இதாங்க வஜ்ஜுக்குட்டி இந்த வருஷத்தோட ஷாப்பிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
நில்லுங்க நில்லுங்க, இன்னும் வீடியோ முடியலைங்க. இப்போ வாங்க ஒரு மெயின் விஷயம் பார்த்துட்டு வந்துடலாம். அன்றைக்கி எப்பவும் போல் வேலைக்கு வந்து தச்சிட்டு இருந்தீங்க. கணவர் கால் பண்ணி ஒரு குலுக்கல் முறையில் கிஃப்ட்டு விழுந்திருக்குப்பா, என் ஃபோன் நம்பர் கேட்டாங்க, கொடுத்துட்டு வந்தேன். வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வர சொன்னாங்கப்பா, நீயும் கிளம்பிரு வா, நம்ம ஒரு 2 மணி போல் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாருங்க. நானும் கப்புள்ஸாக வரவும் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு சூப்பராக நீட்டாக தலையெல்லாம் சீவி ஃப்ரெஷ்ஷாக வந்தால் அது வந்து ஸ்ரீராம் ஹெல்த் இன்சூரன்ஸுங்க. அங்கே வந்து 50வது வருஷம் செலிப்ரேஷன் பண்ணுறாங்களாமா. அவங்க தான் கால் பண்ணி உங்களுக்கு குலுக்கல் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்கங்க. நான் ஆசையாக வந்தேன். கடைசியில் வந்து நம்மளை பாலிசி எடுக்கிற மாதிரி மைண்ட் வாஷ் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்கங்க. அவங்க சொன்னதெல்லாம் பிடிச்சி தாங்க இருந்துச்சு. நாங்களும் இதுவரை எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸ்லேயும் சிக்கலைங்க. சேவிங்ஸ் இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே பண்ணலை. அதனால சரின்ட்டு இவங்களோட ஸ்கீம்லேயே ஒன்று எடுத்து 1 இயருக்கு வந்து எங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டுட்டோங்க. சரி, இதுவும் ஒரு சேவிங்ஸாக இருக்கும். தம்பிக்கு வந்து education loan, housing loan, car லோன்லாம் வாங்கிக்கலான்னு சொன்னாங்கங்க. இவங்க சொன்னதெல்லாம் பிடிச்சிருந்த போய் நம்ம ஒரு கிஃப்ட்டுக்கு ஃபன் பண்ணலான்ட்டு வந்தவங்கள எங்களையவே கடைசியில் சிக்க வச்சுட்டாங்க. சரி, யோசனை பண்ணி பார்த்தோங்க, என் லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து அந்த ஸ்கீமில் சேர்ந்தாச்சுங்க.
ஏற்கனவே எங்கள் கணவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்ஐசி ஏஜென்ட் கிட்ட எங்கள் மாமியார் வீடு எல்லாம் போட்டு எங்கள் நாத்தனாருக்கெலாம் பணம் வாங்கிட்டாங்கங்க. கட்டினதை எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் கட்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க. கடைசியாக அந்த கொரோனா டைமில் நாங்கள் கொடுத்த ஏஜென்ட் வந்து பணம் கட்டாமல் விட்டுட்டாங்கங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு 1.25 லட்ச ரூபா வர வேண்டிய பணம் வரவே இல்லைங்க. அதிலிருந்தே நாங்கள் எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸ்லையுமே சிக்காமல் இருந்தோம். நம்ம நேரம் எதில் போனாலுமே நமக்கு நஷ்டம்தான் ஆகுதுங்கிறனால நாங்கள் எதுலேயுமே சிக்காமல் சம்பாதிக்க சாப்பிட இப்படி தாங்க போயிட்டுருந்தோம். ஆனால் நமக்கும் நாளைக்கு லைஃபுக்கு வந்து எதாவது ஒன்று வேணும் அப்படிங்கிறனால சரின்ட்டு பார்த்தோம். இந்த ஸ்ரீராம் ஹெல்த் இன்சூரன்ஸ் விஜய் டிவியில் வரும் இல்லைங்க, அதில் தாங்க நாங்களும் சேர்ந்துருக்கோம். ஓகேங்க, அன்றைக்கி டே வந்து அப்படி தாங்க அந்த 1 வீக்கே கலக்கலாக போச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.